தெய்வம் எனும் பெயரை தேடி வைத்த ஏடுகளும் தெய்வ குணங்களுக்கு சித்தரித்த வாக்கியங்கள். தெய்வம் எனும் பெயரை தேடி வைத்த ஏடுகளும் தெய்வ குணங்களுக்கு சித்தரித்த வாக்கியங்கள். பொய் கொடுக்கும் பொருளெனவே போதிப்பதாரறியார், பொய் கொடுக்கும் பொருளெனவே போதிப்பதாரறியார். கையொடித்த பக்தர்களே கடவுள் நெறி கொன்று விட்டார், கையொடித்த பக்தர்களே கடவுள் நெறி கொன்று விட்டார். வகுத்தான் ஒழுங்குமுறை வளர்த்தான் கெடுத்து விட்டான், புகுந்த திறமையினார் பொருள் மாய்த்து போட்டு விட்டான். வகுத்தான் ஒழுங்குமுறை வளர்த்தான் கெடுத்து விட்டான், புகுந்த திறமையினார் பொருள் மாய்த்து போட்டு விட்டான். ஏங்காமல் காப்பதற்கே இயல்பெடுத்த தெய்வமெல்லாம், ஏங்காமல் காப்பதற்கே இயல்பெடுத்த தெய்வமெல்லாம் தேங்காய்க்கு காத்திருக்க செய்து விட்டார் பூசுரர்கள், தேங்காய்க்கு காத்திருக்க செய்து விட்டார் பூசுரர்கள். அணியான நேர்வழியை ஆக்க வந்த ஆண்டவனை, அணியான நேர்வழியை ஆக்க வந்த ஆண்டவனை மணியோசை கேட்டிருக்க வைத்துவிட்ட பக்தரெல்லாம், மணியோசை கேட்டிருக்க வைத்துவிட்ட பக்தரெல்லாம் தெளிவான உண்மையுடன் தெய்வநெறி சொல்பவரை, தெளிவான உண்மையுடன் தெய்வநெறி சொல்பவரை அழிவான நாத்திகத்தின் ஆளாக்கி காட்டுகிறான், அழிவான நாத்திகத்தின் ஆளாக்கி காட்டுகிறான். கோயிற் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும், கோயிற் படிமிதிப்பான் கொண்டிருக்கும் பக்தியினும் வழியில் வழிநடவான் வைத்த பக்தி மிக்குயரும், வழியில் வழிநடவான் வைத்த பக்தி மிக்குயரும். தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான், தாயை கதறவிட்டு சாமியடி பார்த்திருப்பான். தாயணைக்கும் பேரறிவை, தாயணைக்கும் பேரறிவை சாடுவதோ பக்தி வழி, சாடுவதோ பக்தி வழி.